ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகியை தான் காட்டாங்க. அப்போ மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு மாயா, என்ன இருந்தாலும் சரிதான், இவர் தனாவை ஏன் இந்த மாதிரிலாம் ஏற்றுக்கவே மாட்டுக்காரு? கதிர் மேலே என்ன கோபம் இருந்தாலும் சரிதான், ஆனால் தன்னுடைய பொண்ணுக்காக அவர் விட்டு கொடுத்துட்டு வரலாம்ல, ஆனால் இப்படி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் என்னையும் புரிஞ்சுக்காம அவர் பேசிட்டு இருக்கிறாரு. நம்ம பொண்ணுக்கு நம்மளை விட்டால் வேற யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கவே மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரியம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, பெரியப்பா பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, அவருக்கு வந்து உண்மையெல்லாம் தெரியாதனால தான் இந்த மாதிரிக்கு கோபத்தில் இருக்கிறாரு. உண்மை மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து பெரியப்பா இப்படியெல்லாம் இருக்க மாட்டாரு. மொதல் ஆளாக அவர் தான் வந்து தனாவுக்கும் கதிருக்கும் சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் என்ன பண்ணுறதுக்கு, நம்மளுடைய சூழ்நிலை உண்மையை சொல்ல முடியல. அதனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க பெரியம்மா. இங்கே நடக்கிற விஷயம் எல்லாமே வந்து தனாவுக்கும் கதிருக்கும் தெரிய வேண்டாம், அப்படி தெரிஞ்சு அவங்க தாங்க மாட்டாங்க அப்படிங்கவும், ஆமாம் மாயா நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அவளுக்கு மட்டும் இங்கே நடந்ததெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா அவள் கண்டிப்பாக தாங்கிக்கவே மாட்டா. அவள் அப்பா மேலே எவ்வளோ உயிராக இருக்கான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும், அடுத்து இங்கே பார்த்தோம்னா தனாவை தான் காட்டுறாங்க. தனா வந்து சரி நம்ம அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம், அங்கே என்ன நடந்துச்சோ தெரியலையே, அப்பா வந்து கோபத்தில் இருக்காரா என்னன்னு தெரியல, நம்ம அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஜானகிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே ஜானகி வந்து ஃபோனை பார்த்ததுமே அவள் தனா தான் ஃபோன் பண்ணுறா அப்படின்னு மாயா சொல்லவும், அட்டன் பண்ணி பேசுங்க பெரியம்மா, ஆனால் அங்கே இந்த நடந்தது எல்லாத்தையும் வந்து நீங்கள் அவர்கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படிங்கவும் சரிதா மாயா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி ஃபோன் அட்டன் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன தனா சொல்லு அப்படிங்கும்போது, அம்மா அங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லையில அப்படிங்கும்போது, ஏன் தானே அப்படி கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கவும், இல்லைம்மா நீங்கள் வந்து அப்பாவோட பேச்சை மீறி நீங்கள் வந்திருக்கீங்களா, அதனால அப்பா ஒன்றும் உங்கள்கிட்ட வந்து கோவச்சிக்கல அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் கோவிச்சிக்கல, உண்மையை சொல்ல போனாக்கி அவர் வந்து அமைதியாக தான் இருந்தார், நான் கூட இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, அவர் கோவிச்சுப்பாருன்னு சொல்லிட்டு பயந்து தான் நான் போனேன், ஆனால் அப்படிலாம் எதுவுமே நடக்கலை, என்ன இருந்தாலும் சரிதான், அவருடைய செல்ல பொண்ணுலாம் நீ, உன் மேலே இருக்கிற பாசம் அவருக்கு மனசில் இருக்க தான் செய்யுது, ஆனால் என்ன பண்ணுறதுக்கு அவருடைய பிடிவாதம் தான் தடுத்து நிறுத்துது அப்படிங்கவும், இது கிட்டதுமே தனா கொஞ்சம் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்படியாம்மா நான் கூட பயந்துக்கிட்டே இருந்தேன், அப்பா உங்களை திட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு, அது எதுவும் நடக்கல, இல்லை இப்போ எனக்கு சந்தோஷமா இருக்குது, கூடிய சீக்கிரத்திலேயே அப்பாவோட மனசு மாறிடும் போலுக்குமா, எப்படியாவது கதிர் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு வந்துட்டோம்னா கண்டிப்பா அப்பா வந்து அவனை ஏத்துக்க ஆரம்பிச்சிருவாருமா அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து ஜானகியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா தானே நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், கதிர் மட்டும் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டாருன்னா கண்டிப்பா ஒரு மனசு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மாத்திரலாம் அப்படின்னு சொல்லவும், சரி தனா அப்படின்னு சொல்லும் போது தனாவும் போனை வைக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கதிரை தான் காட்டுறாங்க. கதிர் வந்து அவங்க பார்ட்னர் இருக்காங்களா, அவங்க வந்து எப்படியாவது கதிரை கலட்டி விடணும்னு சொல்லி தான் அவங்க நினைக்கிறாங்க. அதனால பார்த்தோம்னா கதிர் வந்து சொல்றாங்க, சரி எனக்குள்ள வேலையெல்லாம் என்னன்னு சொல்லுங்க, நம்ம ரெண்டு பேரும் இப்போ பார்ட்னர்ஷிப்ல இந்த கடையை தொடங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது உடனே அவர் சொல்றாரு, இங்க பாரு கதிர், நான் தான் பணம் அதிகமா நான் வந்து போட்டிருக்கிறேன், நீ கூட அது 5 லட்ச ரூபா தந்தாய்க்கு என்னுடைய நிலைமைக்கு நீயும் வந்துடலாம், ஆனா இப்ப பணம் நீ கம்மியா தான் கொடுத்துருக்குற, அதனால நீ எப்போ பாக்குற வேலையை தான் நீ பாத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கதிர் அப்படியே உடஞ்சு போயிருந்தாங்க.
என்னது நம்மளை வந்து ஏதோ பார்ட்னர்ஷிப்பில் வந்து இவர் பாதி இது நம்மளுக்கு தருவார், அதாவது முதலாளி அந்தஸ்து தருவார்னு சொல்லி நம்ம நினச்சோம்னா இவர் என்னன்னா நம்மளை வழக்கம் போல் நம்ம பார்க்குற வேலையை நம்மளுக்கு தந்திருக்கிறாரு, என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படிங்கும்போது அப்போ கதிர் சொல்கிறாங்க, என்னங்க நான் தான் 5 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்குறோம்ல அப்படிங்கும்போது 5 லட்ச ரூபா தானே கொடுத்துருக்குறேன், நான் தான் வந்து 15 லட்ச ரூபா மேலே இறக்கியிருக்கோம்ல, அப்படி இருக்கும்போது நீயும் அதே ரூபாயை கொடுத்தா தானே நம்ம ரெண்டு பேரும் ஈக்குவலாக வந்து பார்ட்னர்ஷிப்பில் நம்ம வேலை செய்ய முடியும் அப்படிங்கவும் இது கெட்டதுமே கதிர் சொல்கிறாங்க, இல்லை நம்ம வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது என்ன கதிர் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறீங்க, இப்பதான் நம்ம தொடங்கி இருக்கிறோம், அதுக்குள்ளே நம்ம வேலைக்கு ஆள் வச்சுக்கிட்டாக்கி அப்புறமா எங்க கட்டுப்படி ஆகும், அதனால இது நம்ம கொஞ்சம் வந்து அதாவது பெரிய லெவலில் எடுத்துட்டு போகலாம், அது மட்டும் இல்லாமல் நீ கூடுதலாக ரூபா கொடுத்தாதான் நம்மளுடைய பார்ட்னர்ஷிப்பில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் அந்த 5 லட்ச ரூபாய் நீ தந்தாதான் நம்ம வேலைக்கு ஆள் வச்சுக்கிட்டாலும் நம்மளுக்கு முன்ன பின்னாலும் நம்ம சம்பளத்தை கொடுத்துக்கிடலாம், அதனால 5 லட்ச ரூபா பணத்தை நீ சீக்கிரமாகவே ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே கதிருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏற்கனவே வாங்கின 5 லட்ச ரூபாயை எப்படி திருப்பி கொடுக்கறதுக்குன்னு தெரியல. இவர் என்னன்னா மேற்கொண்டு இன்னும் 5 லட்ச ரூபா தந்தாதான் முதலாளிங்கிற அந்தஸ்தை நம்மளுக்கு தருவேன்னு சொல்லியிருக்கிறாரு, இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படின்னு கதிர் வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து கதிர் வீட்டுக்கு வரவும் அப்போ வந்து தனா வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்போ தனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க நம்ம இன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், உண்மையை சொல்ல போனாக்கி நீங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு நீங்கள் போக போறீங்க, அது மட்டும் இல்லாமல் அப்பா கூட வந்து நம்மளை பற்றி எதுவுமே சொல்லலையா, அம்மா வந்து கடை திறந்துட்டு அப்புறமா வீட்டுக்கு போனாங்களா, அப்பா அம்மாவை திட்டுவாரோன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் எதுவுமே திட்டலையா, அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம், அப்போ நீங்கள் வந்து ஒரு நல்ல முறையில் வரப்போறீங்க, அதாவது நல்ல இடத்துக்கு நம்ம வரப்போகிறோம், நீங்கள் அடுத்த லெவலுக்கு நம்ம வந்து கொஞ்சம் வசந்துட்டோம்னா கண்டிப்பாக அப்பாவோட மனசை மாற்றிடலாம், சீக்கிரத்திலேயே அப்பா வந்து நம்மளை ஏற்றுப்பாருங்க, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தனா வந்து தன்னுடைய சந்தோஷத்தை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் வந்து கதிர் வந்து அதற்கு ஆப்போசிட்டாக அவங்க வந்து கொஞ்சம் சோகத்தோட தான் இருக்கிறாங்க. என்னங்க நான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறேன், இன்னைக்கு கடையை திறந்துருக்குறோம், நீங்கள் என்னன்னா இப்படி சோகமாக இருக்கிறீங்களே அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க ஏதாவது பிரச்சனை அப்படிங்கும்போது ஐயோ அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் சந்தோஷமா இருக்கிறேன், இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகமாகி போச்சுது அதனால தான் அப்படின்னு சொல்லவும் வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை தானா அப்படிங்கிறாங்க. சரிங்க நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், நீங்கள் போய் கை கழுவிட்டு வாங்க அப்படின்னு தானா சொல்லிட்டு இருக்கிறாங்க. கதிர் என்னன்னா என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, மீதி இருக்கிற 5 லட்ச ரூபா பணத்துக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அந்த யோசனையில இருந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இங்கே சிவாவை தான் காட்டுறாங்க. அப்போ சிவாட்ட வந்து பார்வதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க புதுசாக ஒரு மில்லு வந்துருக்குது, அந்த மில்லை நான் உங்கள் பேரில் தான் நான் வாங்க போகிறேன், அதனால வந்து எனக்கு இந்த மாதிரிக்கு உங்கள் பேரில் வந்து சொத்து பத்திரம் ஏதாவது தேவைப்படுது, அதனால அந்த பத்திரம் வந்து நம்மளுக்கு தேவைப்படுதுனால நீங்கள் வந்து உங்கள் அண்ணங்கிட்ட இருந்து சொத்தை நீங்கள் எழுதி வாங்குங்க, அதை கொடுத்தாக்கி பேங்க்ல லோன் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சிவா பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.
என்ன உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சு போச்சா என்ன? எதுக்காக இந்த மாதிரிலாம் நீ செஞ்சுட்டு இருக்கிற? நான் என்ன எனக்கு ஏதாவது வந்து மில்லு வேணும், எனக்கு தனியாக வந்து ஏற்படுத்தி கொடுன்னு சொல்லிட்டு உன்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன்னா என்ன? இங்க பாரு, இந்த குடும்பத்துல தேவையில்லாம பிரச்சனை ஏற்படுத்திட்டு இருந்தேன்னா அப்புறமா உன்னை இந்த வீட்டை விட்டே நான் அனுப்பி விட்டுருவேன் பார்த்துக்க அப்படிங்கவும் உடனே பார்வதி சொல்றாங்க, ஆமாங்க நம்ம வந்து நான் எது சொன்னாலும் சரிதான், நீங்க வந்து உடனே என்னை வீட்டை விட்டு நீங்க அனுப்பி விட்டுருவீங்க, இதுக்கு தானே நாங்கள் வந்திருக்கிறேன். ஆக மொத்தத்தில் நான் வாழ்நாள் ஃபுல்லாக நான் வீட்டில் வேலைக்காரியாக வேலை செஞ்சுட்டு இருக்கணும், நீங்க என்னன்னா வந்து அவருக்கு கைக்கூலியா இருக்கணும், இதுதான் உங்களுடைய பிளான் அப்படிங்கவும் இது கேட்டதுமே சிவா ஆத்திரப்படுற.